பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்தின் நிழலிலே, ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்தின் நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார், வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். யானை முகம் கொண்டவர் ஐந்து கரங்கள் உடையவர், யானை முகம் கொண்டவர் ஐந்து கரங்கள் உடையவர், பானை வயிறு படைத்தவர் பக்தர் குறை தீர்ப்பவர், பானை வயிறு படைத்தவர் பக்தர் குறை தீர்ப்பவர். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். மஞ்சளிலே செய்யணும் மண்ணினாலே செய்யணும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் ஆழ்த்தும் பிள்ளையார், ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் ஆழ்த்தும் பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். மஞ்சளிலே செய்யணும் மண்ணினாலே செய்யணும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் நாட்டும் பிள்ளையார். அவல் பொறி கடலையும் அரிசி மாவு கொழுக்கட்டையும், அவல் பொறி கடலையும் அரிசி மாவு கொழுக்கட்டையும் கவலையின்றி உண்ணுவார் கஷ்டமெல்லாம் நீக்குவார், கவலையின்றி உண்ணுவார் கஷ்டமெல்லாம் நீக்குவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். கலியுகத்தின் விந்தையை காண வேண்டிய அனுதினம் எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார். கலியுகத்தின் விந்தையை காண வேண்டிய அனுதினம் எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார். ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார், ஆறுமுக வேலனுக்கு அண்ணனான பிள்ளையார், நேரும் துன்பம் யாவையும் நீக்கி வைக்கும் பிள்ளையார், நேரும் துன்பம் யாவையும் நீக்கி வைக்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்தின் நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார், வினைகள் தீர்க்கும் பிள்ளையார், வீற்றிருக்கும் பிள்ளையார், வினைகள் தீர்க்கும் பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பெருமை வாய்ந்த பிள்ளையார்.